குருவே துணை. இந்த வருடம் சித்திரை மாதம் ராகுகேது பெயர்ச்சியின் பொது பலன் 26/4/2025 ராகுகேது பெயர்ச்சி. மேசராசியின் அன்பான அன்பர்களே, ஆண்களாக இருந்தால் முடி காணிக்கை விநாயகப் பெருமானுக்கு கொடுக்கவும். கொடுத்து முடித்த பிறகு நீராடிவிட்டு சந்தனம் தடவும். பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்கவும். பெண்கள் பூமுடி கொடுத்த பின் குளிக்கக்கூடாது. விநாயகருக்கே கொடுக்கவும். பெரிய ஆலயங்களில் உள்ள விநாயகருக்கு கொடுத்தால் மிகவும் நல்லது. அவருக்கு கொடுக்க கொடுக்க மிகவும் சாலச் சிறந்தது. இது 1.5 வருடம் நடைபெறும். இந்த 1.5 வருடம் நடைபெறுவதால் 6 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவை செய்தால் மிகவும் நல்லது. பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்க 3 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறையோ 3 தடவை செய்தால் போதும், மிகவும் நன்று. இது திருமணமானவர்களாக இருந்தால் குழந்தையும் செய்ய வேண்டும், அவங்க அப்பாவும் செய்யணும், அவங்க அம்மாவும் செய்யணும், ஒற்றைப்படையாக செய்யணும். 1 1 அல்லது 3ஆக செய்தால் மிகவும் நல்லது. இதில் சைவ கோவிலாக இருக்க வேண்டும். சிலவர்கள் இந்த ஆறுபடைக்கு செல்ல முடியாதவர்களும் சரி, பிள்ளையார்பட்டிக்கும் போக முடியாதவர்களும் சரி, சைவ கோவில் எங்கே அருகில் இருக்கோ அந்த விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை செய்வது நல்லது. முக்கியமானது சீர்காழியில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர். இந்த விநாயகருக்கு ஒரு தேங்காய் பழம் அருகம்புல் கொடுத்து ஒரு அர்ச்சனையும் செய்து, விபூதி அர்ச்சனையும் சொல்வார்கள், விபூதியும் கொடுத்து அந்த விபூதியை வாங்கி தினந்தோறும் பூசிக்கொள்ள கஷ்டங்கள் நீங்கும். தலைக்கு வருவது தலைப்பாயோடு போகும் என்பார்கள். இது ரொம்ப முக்கியம். 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ இது சீர்காழியில் உள்ள ஆபத்து காத்த விநாயகர்னு இருக்கிறார். அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்வது மிகவும் மிகவும் நன்று. கேதுவைப் போல கெடுப்பாரும் இல்லை, கேதுவைப் போல கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். இது ஒரு பழமொழி. இந்த ராசிக்காரர்களுக்கு கேதுவோட பிரச்சனைகள் வில்லங்கம், ஏறக்கூடாத இடம், அதாவது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு விவகாரம் வரும். இதை தப்பிக்க விநாயகப் பெருமானுக்கு முடிந்தால் தினந்தோறும் கூட நாட்டு சர்க்கரை பொரிகடலையை நுணுக்கி ஒன்றாக கலந்து தினந்தோறும் அருகில் உள்ள வீட்டு பக்கத்திலேயோ இல்லை அருகில் உள்ள ஆலயங்களிலோ டெய்லி இதை வைக்க அது எறும்பு வந்து சாப்பிடும் சொல்லுவார்கள். இது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும். மிகவும் நன்று.